வாங்க, இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் அடுக்கும்போது பேசின மாதிரி ஒரு புதினா ரைஸ் பார்த்துடலாம். சூப்பராக புதினா ரைஸ் மாத்திரம் ஒரு சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு two hours one and half hours முன்னாடி சமைக்க ஆரம்பித்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் மாறாமல் இருக்கும். பட் அவசர நாட்களில் ஏற்கனவே பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்ன வந்து அரைக்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகா, அப்புறமா இதில் இவ்வளோ இஞ்சி வேண்டாம், இதில் கால் இஞ்சி, அப்புறம் பூண்டு கொஞ்சம் வேணும். இது நான் ஒரு ஹாஃப் கொத்து பூண்டு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு பெரிய பூண்டில் ஹாஃப். இது வதக்கிக்கிறதுக்கு மூணு வெங்காயம், ஒரு தக்காளி. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு தக்காளி, அரை இஞ்சி, அரை கால் இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு அரை லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த இது மசிஞ்ச உடனே அந்த நத்து நத்துன்னு இருக்கிறது, அந்த ஆஞ்ச புதினா இலையை நல்லா மண் போக ரெண்டு மூணு வாட்டி அலசி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து நெய் எண்ணெய் விட்டுட்டு மசாலா சாமான்லாம் போட்டுட்டு இந்த பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிண்டு இந்த அரைச்ச மசாலாவை போட்டுட்டு, மசாலா சாமான்னா அந்த பட்டை லவங்கம் அந்த வதக்கிறதுலாம், அப்புறம் இந்த அரைச்ச மசாலாவை போட்டுட்டு அதுலேயே வந்து red chilli powder, garam masala, உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் நல்லா போட்டு கலந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த ரைஸ் குக்கரில் பாஸ்மதி ரைஸோ நார்மல் ரைஸோ உங்களுக்கு எது பிரியமோ அதை வந்து நல்லா அலசி போட்டுட்டு இந்த கலவையும் அதில் வந்து கொட்டிட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு கலந்து விட்டுட்டு அப்புறம் குக் மோட் மாற்றுனீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக வரும். ஸோ ஒரு ரிச் டேஸ்ட்டுக்காக வேண்டி இப்போ ஸ்டார் ஹோட்டல்ஸ்லலாம் சர்வ் பண்ணுற மாதிரி நான் கொஞ்சோண்டு நிலக்கடலை, வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் ஆட் பண்ண போகிறேன். அது நம்ம வந்து தாளிக்கும் போது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இந்த ஊரில் கிடைக்கிற பாஸ்மதி ரைஸ்லேயே நம்ம ஊர் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் ரொம்ப மஜாவாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் ஊறினாலே போதும் உங்களுக்கு. ஊறி வடிய வச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி கலக்க வேண்டிதான். நிறைய பேர் வந்து இந்த கேதரிங்ஸில் ஒரு லேடிஸ்க்கு ஒரு நாலு அஞ்சு லேடி கேட்டிருந்தாங்க, குளோபல் வில்லேஜாக எங்கே எனக்கு சரியான நினவு இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க? அஃபியா கார்ன் ஆயில் வந்து யூஏஇ மார்க்கெட்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இப்போ லுல்லு ஆன்லைனில் கூட கிடைக்கிது. எல்லா இடத்துலையும் ஆன்லைன் வந்துடுச்சு, நூன் லுல்லு எல்லாமே. ஸோ அஃபியா வந்து நல்ல பிராண்ட் கார்ன் ஆயில் பொறுத்த மட்டும். பாஸ்மதி ரைஸ் பொறுத்த மட்டும் நம்ம ஊர் சரக்கு India Gate is very good. வாங்க நம்ம அப்படியே சமைச்சிடலாம். மாதிரி தனித்தனி இலையாக புதினாயை ஆஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நல்லா இருக்காது. அண்ட் நல்லா வாஷ் பண்ணுங்க, மண் எக்கச்சக்கமாக இருக்கும் புதினாவில் மாத்திரம். மகேஷ் சொல்வார், என்ன கிச்சன் சேனலுக்கு சமைக்கிறேன்னு நிலத்தில் உட்கார்ற ஃபீலோட சமைச்சிட்டியா, வாயிலெல்லாம் மண்ணாக இருக்குதுன்னு. ஸோ வந்து கரெக்டாக அவர் வாயில தான் மாட்டோம் இவ்வளோ பேருக்கு நம்ம சர்வ் பண்ணாலும். ஸோ வந்து இதை வந்து ஒன் டூ த்ரீ டைம்ஸ் நல்லா அலசிடுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி நார்மல் டேப் வாட்டரில் அலசிட்டு, தேர்ட் வந்து உங்களுக்கு அந்த ஆரோ வாட்டர் இருந்துச்சுனாக்கா உங்கள் வீட்டில் ஃபெசிலிட்டி, அதில் ஒரு அலசு அலசிட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைங்க.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய், நல்லா ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டாச்சுங்க. இதுக்கு வந்து பே லீஃப், பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனே கட்டாயம் இது வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து ரைஸ் மாதிரி பண்ணுறதுனால நம்ம தாளிதம் இல்லைன்னா நல்லா இருக்காதுங்க. மகேஷ்க்கு இவருக்கு பிடிக்காது, என் ஹஸ்பண்ட்க்கு. அதனால நான் வந்து இதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டே ரெண்டு கடலைப்பருப்பு தாளிச்சுப்பேன். அது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெடிச்சிட்டுங்க இந்த மசாலா சாமான்லாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுட்டிங்கன்னா நம்மளோட சவுத் இண்டியன் ஃப்ளேவரோட டேஸ்ட் பட்ஸ்க்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெடிச்சப்புறம் பார்க்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. அப்படியே நம்ம நிலக்கடலை போட்டுடலாம். நான் எப்பவுமே முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து வச்சுருப்பேன். டக்குன்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, நமக்கே ஒரு பாயசம் பண்ணணும், ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா மடமடன்னு ஆகிடும். நிலக்கடலை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுப்பட்டால் வெடிக்கும். அது அது வந்து வறுப்பட்ட உடனே நம்ம வெங்காயம், தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின்றதில் நம்ம வந்து இந்த மசாலாஸு, அரைச்ச மசாலாஸ்லாம் போட்டுட்டு சாத்தோட ரைஸு வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, நான் அளந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். அதில் இந்த கலவையை போட்டு ரைஸ் குக்கரில் குக் மா மாற்றிட்டிங்கன்னா வார்ம் வந்துடுத்துனாக்கா குக் ஆகிடும். மறக்காமல் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும் சாதம். பாருங்கள், இந்த கடலை வெடிக்குது. பின்னாடி கொஞ்சம் வாஷிங் மிஷின் சவுண்ட் வரும், சாரி. ஸோ இது வேலையாகணும் இல்லையா நமக்கு வீட்டில். இது லன்ச் டயத்தில் குக் பண்ணுறதுனால எப்போவுமே மார்னிங் குக் பண்ணிவிடுவேன். இங்கே ஃப்ரைடே வந்து ஹாஃப் டே ப்ரேயர் டைமுக்கு அப்புறம் ஹாலிடே. அதனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இவருக்கு சமைச்சு அப்படியே சூடாக சர்வ் பண்ணி பழக்கம். வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. பட் லைட்டாக கொஞ்சம் சாட் பண்ணால் வெந்தால் நல்லாயிருக்கும். இந்த முந்திரி பருப்பை போட்டுடலாம் நம்ம இந்த ரைஸ்க்கு தேவையானது. இப்போ எல்லாத்துலேயுமே இன்னோவேஷன் வந்துட்டு நீங்கள் சத்யாவில் கூட இது ஒன் பாட் மீலாக ஒன்று போடுற ஒரு பிளான் இருந்தால், ஏன்னா இப்போ நிறையா ஹோஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா. இப்போ தீபாவளினா எங் எந்தில் த்ரீ ஃபோர் ஹோஸ்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி ஹோஸ்ட் பண்ணும்போது ஒரு வாட்டி சத்யாவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒன் பாட் மீல்ஸாக பிளான் பண்ணலாம். அப்போ இந்த ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ரிச்சாக ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் வேணுங்கிறதுக்காக கேஷ்யூஸ் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கரம் மசாலா, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அந்த red chilli powder for the flavour and colour, அப்புறம் மஞ்சப்பொடி. ஏன் நிறைய பச்சை மிளகான்னாக்க க்ரீன் ரைஸ் இல்லையா, புதினா ரைஸ், அந்த க்ரீன் ரொம்ப மாறாமல், கொஞ்சம் மாறத்தான் மாறும் வெந்தாக்க. ஸோ அது மாறாமல் இருக்கிறதுக்காக வேண்டி க்ரீன் சில்லிஸ் நிறையா போட்டாச்சு.
இப்போ இந்த புதினா அண்ட் அரைச்ச மசாலாவையும் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்க, நம்ம அழகாக மூடி வச்சிடலாம். பாருங்க, ரெட் சில்லிஸ் நிறையா போடாததுனால ரெட் சில்லி பவுடர் அந்த க்ரீன் அப்படியே இருக்கும் அந்த கலர். சில பேர் லெமன் புழிவாங்க, லெமன் புழிஞ்ச காட்டியும் உங்களுக்கு அந்த கலர் அப்படியே மாறிடும், நல்லா லைட் ப்ரௌனாக. ஸோ லெமன் இல்லாமல் நான் குக் பண்ணுறேன். மூடி வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் இது சேர்ந்தாப்புல ஆனவுடனே ரைஸோட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் சாட் பண்ணிவிடுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. லைட்டாக ஆயில் அந்த மசாலாஸை பேலன்ஸ் பண்ண போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு எவர் பிளேட் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் போட்டு மூடினீங்கன்னா வெளியில் ஷாபியாக வந்து ஊஸ் ஆகாமல் இருக்கும். வார்ம் மோடுக்கு வந்தப்புறம் பார்க்கலாம். சாப்ஸ் பார்த்துடுறாங்க. நம்ம என்ன தான் அலசி நம்ம கட் பண்ணி அந்த மண்ணெல்லாம் அலம்பிட்டு தான் நான் நறுக்கினேன். இருந்தாலுமே சாப்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு போட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. அரை வேக்காடு வெந்த உடனே வடிகட்டிட்டு அதிலே வறுத்தரைச்ச பொடி, அதாவது மெட்ராஸ் கறி பவுடர், உப்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா அப்படியே குலு குலுக்கிட்டு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச சேனக்கிழங்கை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி மொறு மொறுப்பாக எடுத்திங்கன்னா சரி எம்மா இருக்கும். இந்த ஒன் பாட் ரைஸ், எல்லா ஒன் பாட் ரைஸ்க்கும் ரொம்ப மஜாவானது வந்து இந்த சேனை சாப்ஸு. வாங்க இதை வந்து வேக வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாருங்கள் எவ்வளோ கலங்களாக இருக்குது பாருங்கள். செகண்ட் வாஷ், அதாவது நறுக்குனது அளவுனது. மஞ்சப்பொடி தண்ணியில் கொதிச்சுட்டு இருக்கிற உப்பு மஞ்சப்பொடி தண்ணியில் போட்டுடலாம். எதுக்கு மஞ்சப்பொடி போடுறோம் அப்படின்னா சேனக்கிழங்கு கருணக்கிழங்குலாம் அரிப்பு தன்மை உடையது. அதனால அதை போக்குறதுக்காக வேண்டி நம்ம மஞ்சப்பொடியில் போடுறோம். போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தப்புறம் எடுத்துடலாம். இப்போ அது வேகிறதுக்குள்ளே இதை அழகாக அப்படி வச்சுட்டிங்கன்னா அதை வெந்ததை கொட்டி ஒரு குலுக்கு குலுக்கி நம்ம வந்து பண்ணிடலாம். இதுக்கும் மேலே தாளித்து கொட்டி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணி இறக்கிடலாம். பாருங்க, இந்த எண்ணெய் அந்த இதெல்லாம் சேர்ந்து வச்சுருக்கு. இப்போ இதில் வந்து இந்த வெந்த சேனக்கிழங்கை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி, ஏன் கரண்டி போட்டு கலந்தா என்னென்னா நீங்கள் ரொம்ப அதை வேகமாக கலந்தீங்கன்னா அந்த ஷேப் உடஞ்சிரும். அப்போ அது தோரன் ஒரு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஜீரகம், தேங்காய், பட்டை மிளகா அரைச்சி போட்டிங்கன்னா அது ப்ராப்பர் ஓணம் தோரன். இது யாம் சேனை தோரன். பட் நம்ம வந்து வேறு ஸ்டைலில் பண்ணுறோம். ஸோ இது வந்து இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. ஒரு குழு ஒரு பிளேட் போட்டு ஜென்டலாக குலுக்குனீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக அந்த மசாலாஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அதான் க்ளூ. ஸோ இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டேன். என்றைக்குமே சேனக்கிழங்குக்கு கொஞ்சம் ஜீரகம் போட்டிங்கன்னா ரெண்டு பர்பஸ், அது ஃப்ளேவர் என்ஹான்சர் ப்ளஸ் அது வந்து டைஜஷன் ப்ராப்பர்ட்டிஸும் உள்ளது. இது கிழங்கு வெரைட்டியாக இருக்கிறதுனால இது நல்லா வந்து வெடிச்சப்புறம் நம்ம அந்த கருகப்பிள்ளையை போட்டுட்டு சேனக்கிழங்கு நல்லா நம்ம மேரினேட் பண்ணது. மேரினேட்னா வந்து மசாலா பொடி கலந்து வச்சு ஊற வச்சிருக்கிறதுன்னு அர்த்தம். மேரினேட் எக்ஸாக்ட் தமிழ் மீனிங் வந்து ஊற வைக்கிறது. ஸோ இப்போ அதை வந்து நம்ம கருகப்பிலை போட்டுடலாம்.
கொஞ்சம் பொரியுங்க, மூஞ்சி கை காலெல்லாம் தள்ளி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஸ்லோவாக அந்த கோட் பண்ணி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கை போட்டு ஜென்டிலாக ஃப்ளிப் பண்ணுங்கள். இதை லைட்டாக மூடி வச்சு வதக்குனீங்கன்னா ஒன்றா சீராக வதங்கும். ஸோ ஸோ இது உதிரி உதிரியாக புதினா ரைஸ், இந்த உதிரி உதிரியாக புதினா ரைஸ் ரெடிங்க. ஒன் பாட் மீல்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது வரலையும் பிரியா மகேஷ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலே நான் அந்த வறுத்த வெங்காயம் முந்திரிலாம் போட்டு மேலே டெக்கரேட் பண்ணியிருக்கேன், அதனால உங்களுக்கு அந்த கலர் அப்படி இருக்குது. தூரத்தில் பாருங்கள், க்ரீனாகவே இருக்கும்.